அண்ணே அண்ணே, உங்க பேச்ச கேட்டு நான் காலங்காலையில பல்ல வளைக்கு தொலைச்சிட்டேனே.
பல்லு வளர்க்கறது ஒரு பெரிய குத்த மாதிரி பேசுறியே.
ஐயோ, எனக்கு பசிக்குது, வாங்க என்ன போலாம்.
கவலையப்படாத, உன்ன மாதிரி எப்பாவது ஒரு தடவை பல்லு வளர்க்கிறவனுக்காகத்தான் அண்ணம்மா ஆப்ப கடையை திறந்து வச்சிருக்கா. வயிற்று நிரப்பி கூட்டு வரேன்.
என்னது அண்ணம்மா வைத்தையா?
அறிவு கட்டவனே, அவ புருஷனுக்கு எனக்கு தகராறே உண்டு பண்ணிடுவோம் போல இருக்க. ஓ வயிற்று நிரப்பி கூட்டு வரேன் நட. அண்ணம்மா பட்டு பட்டு நீ ஆப்பத்தை சுட்டு போடுற. ஈவினிங்குள்ள எங்க தலையை அடகு வச்சாவது உன் கடனை நாங்க செட்டில் பண்றோம்.
இது வரைக்கும் கொடுத்த ஆபத்துக்கு காசையும் காணோம், கரண்டையும் காணோம். சாயந்தரம் வந்து செட்டில் பண்றாங்க, செட்டில். மரியாதை இங்கிருந்து போயிடுங்க, இல்லன்னா நடக்கவே வேற சொல்லிட்டேன்.
அண்ணம்மா, அல்ப ஆபத்துக்காக எங்களை நீ பாத்துக்காத. உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா
உடனே நான் வருவேன். இவர் வருவாரு, அவர் கூட நான் வருவேன்.
அண்ணம்மா நீ மடக்கிடுற. அண்ணம்மா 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 எப்படி ஏதாவது பேச?
தேவதாசு தேவதாசு, என்னங்க எனக்கு ஒண்ணும் சொல்ல தோணல.
அப்ப பேரே சொல்லுவோம். அண்ணம்மா அண்ணம்மா அண்ணம்மா.
தேவதாசு தேவதாசு, என்னங்க?
ஆப்ப கருகிற வாசனை வருதே.
சும்மா சொல்லக்கூடாது என்ன, அண்ணம்மா கடை ஆப்ப இருக்குதே, படு சூப்பர் டேஸ்ட் உள்ள போகுது.
ஏன் உள்ள போகாது? கைய காலை பிடிச்சி கடன் வாங்குறது நானு, முழுங்குறது நீயா?
அட அது இல்ல என்ன, ஆப்ப கடனை சாயந்தரத்துக்குள்ள அடைச்சிரேன்னு அண்ணம்மா கிட்ட அவ்வளவு சாங்கா சொன்னீங்களே, அது எப்படி?
அடே, நேற்று ராத்திரி நாம என்ன பண்ணணும்?
ஐயோ, ராத்திரி என்னெல்லாவோ பண்ணிருப்போம். அத போய் இங்க
நேற்று ராத்திரி நான் உன்னை எங்க கூட்டிட்டு போனேன்?
கூத்துக்கு ஹரிச்சந்திரா.
என்ன கூத்துக்கு? அந்த ஹரிச்சந்திரா கூத்துல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
அதிக நேரம் பார்த்தா தூக்கம் வரும் தெரியுது.
தூக்கத்திலே இருடா தூங்கு மூஞ்சி. ஹரிச்சந்திரா கூத்துல இருந்து ஒரே ஒரு தத்துவத்தை தாண்டா தெரிஞ்சுக்க முடியும்.
என்ன என்ன தத்துவம்?
பொய் சொன்னாதான் இந்த உலகத்துல பிழைக்க முடியும்.
அப்படியா?
ஆமா. ராத்திரி ஊத்துன மேட்ரு எப்படி?
அது வந்து அது வந்து
ஐயே பாத்தியாடா,
என்னது பெருசு இப்படி தலைதைக்கு ஓடுது?
என் முன்னாடி உட்கார்றதுக்கு எவனுக்குடா தைரியம் இருக்கு?
என்ன தவிர
கொண்டாயா, கேர்ஃபுல்லா இரு. திம்மல கொய்யா குடியரசிலிருந்து அனுப்பப்பட்ட ராக்கெட் நேற்று முன்தினம் கும்மிடிப்பூண்டி குளத்தில் தவறுதலாக இறங்கியது. இதைத்தான் செவ்வாய் கிரகம் என்று எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். எருமை மாட்டை பார்த்த பிறகுதான் அது கும்மிடிப்பூண்டி என்று தெரிய வந்தது. மணமகன் தேவை. அழகும் அறிவும் அந்தஸ்தும்
அதான் நமக்கிட்ட இல்லையே.
இல்லாத
இது பொருந்தும்.
லைனை கிராஸ் பண்ணாத. அழகும் அறிவும் அந்தஸ்தும் இல்லாத ஒரு பெண்ணுக்கு மணமகன் தேவை. தகுதி தாலி கட்டக்கூடிய தைரியம். முகவரி 33 நொண்டிக்காரன் தெரு, கொலைகாரன் பேட்டை, அதிரடி நகர், சென்னை 903. பொண்ணு கிடைச்சிருச்சு, பொண்ணு கிடைச்சிருச்சு.
பொண்ணு கட்டிச்சு, பொண்ணு கட்டிச்சு, பொண்ணு கட்டிச்சு.
நீ ஏன்டா துள்ற? பொண்ணு எனக்கு கிடைச்சிருச்சு.
கட்டிக்க.
ஏய், சீக்கிரமா பட்டணத்துக்கு போக வேண்டிய ஏற்பாடை பாரு. இந்த சான்ஸை நான் விட்டுட்டேன், இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் நடக்காது. சார் வணக்கம்.
வணக்கம்.
கேட்டு தான் திறந்துருக்குல்ல, அப்புறம் ஏன் குச்சி வந்தீங்க?
பழக்க தோஷம், வேற என்ன பண்ணுவோம். நீங்க யாருன்னு எங்களை பார்த்து தப்பா கேட்டுறாதீங்க. நான் தான் தேவுங்கிற தேவதாஸ்.
நான் தான் ரங்குங்கிற ரங்கசாமி.
நீங்க ஒரு இன்ஜினியர். இந்த ஊர்ல டீ கடை கட்டுறதுக்காக வந்திருக்கீங்க, குதிரை ஏறதுக்காக வந்திருக்கீங்க, மாடு மேய்க்கிறதுக்காக, பாலம் கட்டுறதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நாங்க பகல்ல வெளியே வரவே மாட்டோம்.
ராத்திரில தான் ராவடியே.
அப்பதான் எங்க ஐட்டம் கிடைக்கும். சார், இந்த ஊர்ல துஷ்டனுங்க எண்ணிக்கை ஜாஸ்தியா போச்சு சார். அதனால நாங்க ஊரை காலி பண்ணிட்டு போறோம். போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல முகத்தை பார்த்துட்டு போனா எங்களுக்கு புண்ணியமாச்சே அப்படிங்கிறதுக்காக உங்களை பாக்குறதுக்கு வந்தோம் சார்.
அண்ணே, சவுண்ட் கட்டாயி போச்சு.
உணர்ச்சி வசப்பட்டிருக்கையா, ஓப்பனா சொல்றேன் சார். எனக்கு வாழ்க்கை பிரச்சனை, கல்யாணம் ஆக போகுது சார்.
ஐயோ பாவம்.
கல்யாணம் ஆக போறது பாவமா சார்? நீங்க தான் சார் பார்த்து எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். இது கையில்ல, இது கையில்ல, இல்லையா இது காலா நினைச்சிய தலைய வைக்கிறேன்.
இது கைதான், சத்தியமா கைதான்.
நீங்களா பார்த்து 10ஓ 20ஓ 50ஓ 60ஓ ஏலமா விடுறேன்.
30o 40o 100o 180o
இது நீங்களா பார்த்து ஏதாவது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நாங்க பொழைச்சுக்குவோம் சார். இந்தா அப்படின்னு கொடுத்தீங்களே, நீங்க ஒரு ஜென்டில்மேன் சார். நாங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த ஊர்ல யாருக்குமே நல்லது பண்ணது கிடையாது. இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ராயரை எதிர்த்து ஒண்ணும் பண்ண முடியல சார். அவங்களால செய்ய முடியாத நிச்சயமா நான் செஞ்சு காட்ட போறேன் சார்.
என்ன பண்ண போறதா உத்தேசம்?
அந்த ராயரை டிராயர்ல மலைய விடுவேன்.
அது எப்படி?
குளத்தங்கரையில உட்கார்ந்துகிட்டு போற வர பொண்ணுங்களை பாத்துக்கிட்டே இரு. உனக்கு அலங்காரம் பூ மட்டும்தான் கிடைக்கும். ஆனா நிச்சயமா இந்த ராயர்பாளையத்துல இருக்கிற வரைக்கும் உனக்கு ஜோடி பொண்ணு மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. நேரம் மாறி டீ கடைக்கு போய் டெய்லி பேப்பரை பாரு. சீக்கிரமா பட்டணத்துக்கு கிளம்புறதுக்கு வழிய பாரு.
பிள்ளையாரப்பா, என்ற வீட்டுல பொருளெல்லாம் அடிக்கடி காணா போகுது, நீதாப்பா கண்டுபிடிச்சு கொடுக்கணும். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டேன்னா உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன். நீதாப்பா காப்பாத்தினேன்னு.
யோ யோ, நில்லையா நில்லையா, உனக்கு என்னையா பிரச்சனை? ஏயா கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ண போற? என்ன ஆச்சு?
அண்ணா அண்ணா, என்னை விட்டுருங்கண்ணே. நான் உயிரோட இருந்தா ஒரே பிரச்சனை. நான் இந்த கிணத்துல விழுந்து சாப்பிட்ற, விட்டுருங்கண்ணே.
நில்லையா? நீ செத்தா தாயா பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு உன்னை எரிக்கிறதா இல்ல புதைக்கிறதான்னு. உன்னை எரிச்சா பிரச்சனை இல்ல, புதைச்சா ரெண்டு பிரச்சனை. உன்னை புதைச்ச இடத்துல புல்லு வளருமா வளராதான்னு.
புல்லு வளரலைன்னா பிரச்சனை இல்ல, புல்லு வளர்ந்தா ரெண்டு பிரச்சனை. அத மாடு திங்குமா திங்காதான்னு. மாடு திங்கலைன்னா பிரச்சனை இல்ல, மாடு தின்னா ரெண்டு பிரச்சனை. அதுல இருந்து மனுஷன் பாலை கறப்பானா கறக்க மாட்டானான்னு. மனுஷன் பாலை கறக்கலைன்னா பிரச்சனை இல்ல, கறந்தா ரெண்டு பிரச்சனை. கறந்த பாலை மனுஷன் குடிப்பானா குடிக்க மாட்டானான்னு. குடிக்கலைன்னா பிரச்சனை இல்ல, குடிச்சான்னா அவனுக்கு ரெண்டு பிரச்சனை. குடிச்சதுக்கு அப்புறம் அவன் உயிரோட இருப்பானா மாட்டானான்னு. எப்படி தத்துவம்?
என்ன தத்துவம்? என்ன தத்துவம்? தத்துவத்தை அப்படியே துப்புறீங்க அண்ணே.
இவ்வளவு தத்துவத்தை நீ கேட்டதுக்கு அப்புறமும் உன் முடிவை மாத்திக்கிறியா இல்லையா?
இல்ல
இல்லையா? அப்ப நீ சாகிறதான் கரெக்ட். போ.
ஐயோ,
எப்படி நீ உயிரோட இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லைனாலும் பிரச்சனை தான்.
ஐயோ, என்ன மன்னிச்சாங்க, என்ன விட்டுடுங்க அண்ணே, என்ன விட்டுடுங்க அண்ணே.
இனிமே நான் யார்கிட்டயும் வம்பு தும்புக்கு போக மாட்டேன், ஒழுங்கா இருப்பேன். நீதான் எனக்கு நல்ல புத்தி கொடுக்கணும் சாமி.
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
நான் திருந்துட்டேன்டி.
அப்ப நமக்கு வேலையே இல்லடா.
அக்கா, அப்ப நான் தேங்காய் உடைச்சிருட்டா? சரி உடைச்சிடுறா கண்ணா.
ஏண்டி இனிமே அந்த இன்ஜினியர் நம்ம விஷயத்துல தலையிடுவாங்க? நேத்து நம்ம படுத்து வச்ச பாட்டுக்கு இனிமே அவன் நம்ம பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான்.
ஏக்கா, இது பாரு, உடைச்ச தேங்காவை நானே கொண்டு வந்துட்டேன்.
சிங்க குட்டி போ.
அதான் செம்பரட்டை. ஏக்கா அங்க பாரு.
ஏய், உன் மாப்பிள்ள வராருடி, கூப்பிடுறி. இப்பதானே சாமி கிட்ட வேண்டிக்கிட்ட. அதெல்லாம் ஒண்ணு சாமி கோச்சுக்க மாட்டாரு. யோ யோ மாமாய் இல்லையா?
இவனுக்கிட்ட மாட்டினா அவ்வளவுதான்.
மாமா விடுங்க மாமா. என்ன மாமா ஆசை எதனா கூப்பிடுறோம், அதுக்குள்ள ஓட பாக்குறிய? எங்க உன்னையும் காணோம்.
அம்மா, வயசானவன் ஒழுங்கா தபால் கொடுக்க விடுங்கம்மா.
நாங்களா மாமா வேணாங்கிறோம், ஏதோ உனக்கு ஒத்தாசை பண்ணலாமேனுதான்.
அம்மா, உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுறேன், எல்லா தபாலையும் ஒன்னா பிரிச்சு படிங்க. இது புது இன்ஜினியருக்கு வந்த தபாலுமா.
ஓஹோ, இன்ஜினியர் கொஞ்சம் தபாலா? அப்ப ரொம்ப வசதியா போச்சு. நாங்க கொடுத்ததா நினைச்சுக்க மாமா.
ஐயோ அம்மா.
வரோம் மாமா, டாடா.
அண்ணே, அங்க ஆடுறது ஆனா பொண்ணா?
அது ஆணும் இல்ல பொண்ணும் இல்ல.
ஓ, அதுவா?
அது இல்லையா? அலையிறிய, அது வெறும் நிழல்.
நிழல் நிஜமாகிறது
இல்ல, எங்கேயோ ஒரு நிஜம் இங்க நிழல ஆடுது.
அண்ணே. இந்த சாராயத்தை நான் உள்ள தள்ளிட்டேன்னா எனக்கு 4 பேர் பக்கபலமாயிடுற மாதிரி எபிக்க.
ஆமா, ஆனா சாராயத்தை உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தேன்னா 4 பேர் உன்னை தூக்கும்படியே ஆயிடும்.
ஐயா, பட்டை இருக்கா சாரா இருக்கா?
அறிவு இருக்காயா உனக்கு? சாராய கடையில கேட்கிற கேள்வியா இது? வயிற்றுச்சலா இருக்கியா? சரக்கு இருக்கா அப்படின்னு மரியாதையா கேட்கணியா?
யோ, அது எனக்கு தெரியாதா? ஏயா, பாட்டில வேணுமா கிளாஸ்ல வேணுமா?
கிளாஸ்னா 2 ரூபா, பாட்டில்னா 4 ரூபா.
ஐயா 4 ரூபா இருக்குங்க.
கொண்டா கொண்டா.
யோ, இந்த கடைக்கு நீ முதலாளியா நான் முதலாளியா? நீங்களே ஓசியில குடுக்கறீங்க, வர்ற கிராக்கியும் துரத்தி அடிச்சிருங்க போல இருக்க. கொண்டாங்கயா, போங்கயா.
அண்ணே அண்ணே, இனிமே இவன் கடையில நான் குடிக்கவே மாட்டேன்.
என்ன இவன் மானஸ்தன், கடைக்கு வெளியில வச்சு குடிப்பியா?
ஆமா,
வா, அடி வாங்குறதுக்குள்ள ஓடிடலாம்.
போங்கயா, போங்க.
அவமானம் அவமானம்.
சாவு கிராக்கி உட்காரியா.
நான் நின்னுட்டே குடிக்கிறேங்க.
ஓ இஷ்டம்.
டபுள் ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடு. என்ன வைத்தியரே, இன்னைக்கு ஒண்ணும் பொழப்பு நடக்கலையா?
எப்படியே இன்னைக்கு பொழப்பு கிடைச்சிருந்தா கசக்கிறேன்.
போச்சுடா, எப்பவுமே கிண்டல் உனக்கு.
நம்ம சிண்டு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காப்ல.
ஆமா ஆமா
ஆமா, அதுக்கெல்லாம் ஒரு முக ராசி வேணாமா? எப்படி நம்ம இன்ஜினியரு?
அண்ணே வணக்கம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அண்ணே காளி அண்ணே வணக்கம், வணக்கம் அண்ணே. இனிமே ஊருக்குள்ள கண்ணால பார்த்ததை எதையும் சொல்லவும் முடியாது, தேங்காயும் உடைக்க முடியாது. எப்பா பாவி, இதையாவது குடிப்போம்.